என்னையா கட்சி இது?
சுத்தமா உங்களுக்கு தலைமை பண்பே கிடையாதா?
என்ன சொன்னீங்க? விஜயனுக்கு தலைமை பண்பு இல்லையா? இதை கொஞ்சம் பாருங்க. நாற்பத்தொரு குடும்பத்தையும் தத்தெடுத்திருக்காங்க.
உண்மை உண்மைமா சத்தியமா.
அண்ணா சும்மா வந்து ஆறுதல் சொல்லிட்டு போறது மட்டும் கிடையாது, அவங்களோட அந்த ஒரு முழு பொறுப்பையும் எடுத்து ஒரு தலைவனா இருந்து அவங்களோட கஷ்ட நஷ்டத்துல கூட நிக்கிறாங்க. இப்படி ஒரு தலைவனை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க.
முதல்ல என்ன சொன்னாங்க? பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆளுக்கு இருபது லட்சம் ரூபாய் கொடுக்கறோம்னு சொன்னாங்க.
ஏய், சாமிக்கு ரெண்டு இட்லி கட்டி கொடு.
பத்து நாளைக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க? பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பத்தையும் விஜய் தத்தெடுக்க போறாரு அப்படின்னு சொன்னாங்க.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்கள மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
டேய், சாமிக்கு மெதுவடை மசாலா தோசை சேர்த்து கொடு.
அஞ்சு நாளைக்கு அப்புறம் இப்ப என்ன சொல்றாங்க? பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு மாசம் அஞ்சாயிரம் ரூபான்னு அடுத்து இருபது வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் நாங்க கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க.
வள்ளல் திலகமே, நீங்க நூறு வருஷம் நல்லா இருக்கணும்.
டேய், சாமிக்கு வெண்பொங்கலும் கட்டி சட்னி சேர்த்து கொடு.
ஆக மொத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர இவங்க செஞ்சா மாதிரி எந்த அறிகுறியும் இல்ல. ஆக மொத்தம் இவங்க சொல்றதெல்லாம் விளம்பரத்துக்காகத்தான் அப்படிங்கறது தெளிவா புரிஞ்சு போச்சு.
சாமி நான் வரட்டா?
தெய்வமே, அந்த இட்லி வெண்பொங்கல் மசால் தோசை வரவே இல்லையே.
எதுக்குடா கொடுக்கணும்? எது கொடுக்கணும்? என் மனசு சந்தோஷமா இருக்கணும்னு வள்ளல் தருமபுரம்னு நீ சொன்ன. ஓ மனசு சந்தோஷமா இருக்கணும்னு வெண்பொங்கல் மசாலா தோசை நான் சொன்னேன். அதுக்கு இதுக்கு சரியா போச்சு. போட.
இது ஒரு சின்ன உதாரணம் தான், ஒரு ஆரம்பம் தான். இன்னும் நிறைய இருக்கு. மக்களுக்கு அவர் செய்ய வேண்டியது செய்ய போறதுன்னு இன்னும் நிறைய இருக்கு.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.